மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் பேரூராட்சி தலைவர் திருமதி பூங்கொடி அலெக்சாண்டர் தனது இல்லத்திற்கு வந்திருந்த பேரூராட்சியின் தற்காலிக ஊழியர்களிடம் புத்தாண்டு வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கும் இனிப்பு வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறினார். தற்காலிகமாக என்ன பணி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என அவர்களிடம் கேட்டபோது, தாங்கள் தூய்மை பணியாளர்கள் என்றும் தங்களுக்கு தேவையான உதவிகளை திருமதி பூங்கொடி அலெக்சாண்டர் உடனுக்குடன் செய்து வருவதாகவும் அதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்வதாகவும் நம்மிடம் தெரிவித்தார்கள்.
வைத்தீஸ்வரன்கோவில் பேரூராட்சி மன்ற தலைவருமான திருமதி பூங்கொடி அலெக்சாண்டர் அவங்களோட வீட்டில் இருக்கோம்.
என் பேர் அஞ்சம்மா.
என்ன பண்றீங்க?
தூய்மை பணியாளராக பணி ஒர்க் பண்ணுறாங்க. கோரிக்கை வேணும்னு கேட்டாலும் செய்கிறாங்க.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சமூகத்தின் விளிம்பு நிலையில் இருக்கிற தூய்மை பணியாளர்களுடன் இணைந்து புத்தாண்டை வரவேற்ற திருமதி பூங்கொடி அலெக்சாண்டரின் செயலை நாம் நெஞ்சம் நிறைந்து வரவேற்றிடுவோம். அவருக்கும் அவரின் செயலுக்கு உறுதுணையாக இருக்கும் அவரது கணவர் திரு அலெக்சாண்டருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிடுவோம்.